மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் எப்படி கல்யாணம் நடக்க போகுது, மாறன் காதலை வந்து வீரா வந்து ஏற்றுக்கிட்டாங்க, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டினாங்கங்கிற சூப்பரான ட்விஸ்ட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனும் வீராவும் மண்டபத்துக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து பேசுகிறாங்க. டேய், மண்டபத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தேன், எல்லாம் ஓகே, உனக்கு நம்பிக்கை இருக்குன்னு. மண்டபத்துக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறமேட்டுக்கும் நான் இன்னும் ஒரு 2-3 நாளில் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிரும்டா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இன்னமும் வந்து நீ என் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கிறது சரியில்லை, பார்த்துக்க. அப்புறம் இந்த கல்யாணம் ஒன்றால் நின்ற போதே நான்லாம் நிப்பாட்ட மாட்டேன். இந்த கல்யாணத்தை நீ தான் நிப்பாட்டுவ, நீ தான் என்னோட வருங்கால பொண்டாட்டி. அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை இல்லாமல் கல்யாணம் எப்படி நடக்குங்கிற அப்படின்னு சொல்லும்போது கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா இதெல்லாம் கேட்டு முடித்தோன்னே, ஏண்டா கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, நீ எதுக்கும் கோவப்படாத, உனக்கு மாப்பிள்ளையாக இருந்து என்னென்ன நான் செய்யணுமோ அந்த கடமையெல்லாம் நான் தான் செய்ய போகிறேன். மெகந்தி மாப்பிள்ளை கையால் தான் வைக்கணும்னா நான் தான் வைக்க போகிறேன். அது மாதிரி உனக்காக என்னென்னலாம் மாப்பிள்ளை வந்து செய்யணுமோ, மோதிரம் மாட்டி விட்றதுலேருந்து எல்லாம் இனிமேட்டு நான் தான், சரியா செல்லம் அப்படின்னு சொல்லி கியூட்டா அழகாக வந்து மாறன் வந்து பேசுகிறாங்க. சத்தியமாக நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன். அச்சோ, இவனுக்கும் ராமச்சந்திரனுக்கும் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து இப்போ தான் ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கான். இந்த இடத்த வந்து அவன் கோட்டை விட்டுருவான் போல இருக்கே. இவன் ரொம்ப நல்லவன் தான், ஆனால் இவனை எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லையே, அதுக்கு நான் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி தான் வீரா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு போலீஸ் அதிகாரிங்க வந்து வராங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஏதோ ஒரு டிக் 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 வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அதை எடுக்கிறதுக்காக தான் வந்து அந்த அதிகாரிங்க வந்து வந்திருக்காங்க. என்னடா பண்ணுறது, இப்போ மண்டபத்தில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, சொன்னால் பட்டமாயிடுவாங்க. சரி, நம்ம நார்மலாக வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரியே வருவோம், சரிங்களா, சுற்றி சுற்றி யாருக்குமே சந்தேகம் வராத அளவுக்கு தேடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வள்ளி வந்து, டேய் வீராவோட மனசை வந்து மாற்றுறதுக்கு எதுவும் திட்டம் போட்டு வச்சிருக்கியா? திட்டமா? ஒரு திட்டம் இல்லை, ரெண்டு திட்டம் இல்லை, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சும்மா பரபரன்னு இருக்க போகுது. டேய் கடைசியில் வீரா தாண்டா என் மருமக, ஓகேவா? சரி அத்தை பார்த்துக்கிறேன், இப்போ எல்லாரும் முன்னாடியும் நான் I love you சொல்லி காட்டுட்டா வீரா கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீரா என்ன ஏற்றுக்கிறத தவிர வேறு வழியே இல்லை, எல்லாரும் முன்னாடியேனா உன் அண்ணன் முன்னாடியே தான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி மாசா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் மாஸ்க் மாதிரி ஒன்று போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு வந்து இதில் மாப்பிள்ளை யாருங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி வீராக்கு சின்னதாக வந்து ஒரு போட்டி வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல மாறனும் அங்கே தான் நிற்கிறாங்க, மாப்பிள்ளையும் அங்கே தான் நிற்கிறாங்க போல இருக்குது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன நடந்துச்சுன்னு தெரில, நம்ம மாறன் வந்து க்யூட்டாக அழகாக வந்து டான்ஸ்லாம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீரா கையை பிடிச்சி இதை பார்த்தோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, மாப்பிள்ளை வந்து இவ்வளோ வந்து ஒத்துமையாக வந்து புரிஞ்சுக்கிட்டு வீரா மனசை வந்து எப்போதும் சந்தோஷமாக நிம்மதியாக பார்த்துப்பாங்க தான் எல்லாரும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
I love யூங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அப்பன்னு பார்த்து மாஸ்க்கை வந்து கழட்டுற நேரம் பார்த்து எல்லோரும் வந்துடுறாங்க. இங்கே சம்திங் ஏதோ ஒரு பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரிங்களாம் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அவங்க டிக் டிக் டிக்னு சொல்லலை, வேறு ஏதோ ஒரு காரணம் சொல்லி வந்து இருக்கிற எல்லோரும் வந்து கொஞ்சம் ஓடுறாங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து மாஸ்க் வந்து கலட்டுறாங்க. அச்சச்சோ, உன் கல்யாணத்தை நீ நிப்பாட்டுற மாதிரி தெரில, நான் I love you சொல்லி பர்ஃபார்ம் பண்ணி நிப்பாட்டலான்னு பார்த்தா ஏடா அது நமக்கு வந்த சத்திய சோதனை. டேய் கல்யாணத்தை நிப்பாட்டலானே முடிவு பண்ணிட்டியா? நான் எங்கள் அப்பா முன்னாடி தானே உனக்கு காதலை வந்து வெளிப்படுத்துறேன்னு சொல்லியிருந்தேன்ல எங்கள் அத்தைக்கிட்ட. அத்தை மிஸ் ஆகிடுச்சு அத்தை, என்னடா பண்ணுறது, உனக்குன்னு பிரச்சனை எங்கேருந்தா வருதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா வந்து அப்படியே அந்த அதிகாரிங்கள்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்து யோசிக்கிறாங்க. இவங்கள பார்த்தா வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் மாதிரி தானே தெரியுது, யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறப்ப அவங்க பேசுகிறத வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல. அச்சோச்சோ என்னடா அது இந்த விஷயம் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லும்போது மாறன் கூட தெரியாது, வீரா வெளியில தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மாறன்லேருந்து எல்லாரும் வந்து வெளியில் வந்து வந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அதிகாரிங்க வந்து நாலாபுறமும் தேடுறாங்க. வீராவும் வந்து அப்படியே அந்த இடத்துல தேடிக்கிட்டு இருக்கிறப்ப பாக்கு வெத்தலை பாக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்கள்ல, ஏதோ ஒரு ஃப்ளோரில் ஒரு ரூம்குள்ளே வந்து அந்த வெத்தலைக்குள்ளே நடுவில் தான் வந்து அந்த கெடிகாரம் வந்து அங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க போல இருக்குது. இது நம்ம வீரா வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவங்களும் சுற்றி சுற்றி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அதிகாரிங்க வரப்போ வீரா அவங்க கண்ணில் படாமல் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. கரெக்டாக வந்து வீரா மாட்டுக்கும் அந்த பாக்கு வந்து விலக்கி விட்டுட்டு அந்த வெத்தலையும் விலக்கி விட்டு பார்த்தா அங்கே இருக்குது. தெரியாமல் அவங்க கை வந்து அதில் பட்டுருச்சு. பட்டோன்னே தான் வந்து அந்த வாட்ச் வந்து வேக வேகமாக வந்து ஓடுது போல இருக்குது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரா எங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. வீரா எங்கே இருக்காங்கன்னு தெரிலன்னொன்னே திருப்பி மண்டபத்துக்குள்ளே தான் இருப்பான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தடுத்தும் கூட வீரா வந்து காப்பாற்றலான்னு குடுகுடுன்னு போகிறாங்க. எங்கடா போனால் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா இருக்கிற லொக்கேஷன் கரெக்டாக வந்துடுறாங்க. ஏய் இங்கே ஒன்றும் வந்து அவங்க சொன்ன காரணம் இல்லை, இது வேறு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கேருந்து ஓடிப்போ, நான் எடுத்தேன்னு வச்சுக்க ஏதோ ஒன்று ஆகிடும், உன்னை என்ன நான் பாதியிலே விட்டுட்டு போவேன்னு நினச்சியே வீரா, அது கனவுல கூட நடக்காது, ஏதாவது பிரச்சனைனா கூட நான் உன் கூட தான் இருப்பேன், நீ தான் என்னோடய உலகம், அப்படி இருக்கும்போது உன்னை விட்டுட்டு எப்படி போவேன்னு சொல்லி வீராவோட கை மேலே வந்து மாசாக வந்து வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த அதிகாரி வந்து பார்த்துட்றாங்க. சரி ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க மாறன், நீங்கள் மட்டும் கீழே போகலாமே, என்னோடய உலகமே இவ தான் சார், இவளை விட்டுட்டு நான் எப்படி போக முடியும், உங்கள் அன்பு பாசத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு நம்ம அதிகாரிங்க வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த இதெல்லாம் எடுக்கிறத வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரி கீழே வந்து ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் யோசிக்கிறாங்க, வீரா எங்கே போனான்னு தெரில, அதே மாதிரி நம்ம மாறன் எங்கே போனான்னு தெரில, வீரா தேடி தான் மாறன் வந்து மண்டபத்துக்குள்ளே போயிருக்கான். அச்சச்சோ என்னடா ஆச்சு இவங்க ரெண்டு பேருக்கும், நான் வேணா போய் பார்க்கட்டான்னு சொல்லி ராகவன் வந்து சொல்கிறப்ப வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க, இருறா அவன் போனதே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணி வந்து அதிர்ச்சியாகி யோசிக்கிறாங்க. மாறனோட மனசில் வீரா எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி வீராவோட மனசுலேயும் மாறன் வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக வந்தாங்களே, அதனால காதல் வந்து மலர்ந்துருது வீரா.